வணக்கம், என் பேர் மோகன். நான் ஒரு 18 வருஷமாக இந்த ஃபீல்டில், ஃபோட்டோகிராஃபி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தனியாக பண்ணிகிட்ருக்கேன் நான். இதுக்கு முன்னாடி ஒரு கடையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். 15 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து VHSன்னு சொல்லுவாங்க. இப்போ ஹெச்டின்ற அட்வான்ஸ் மாடலெல்லாம் நிறையா வந்துடுச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா VHSன்னு ஒரு ஆப்ஷன் தான் இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா செலக்டடாக தான் இருந்தாங்க கேமராமேன், ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாமே. பிஸ்னஸ் நல்லாவும் போயிட்டு இருந்தது, நல்ல ரேட்டும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மார்க்கெட்டிங் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்துச்சு. பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியது இருக்குது. கேமரா வேரியேஷனே நிறைய மாறி போச்சு. அந்த காலத்தில் கேமரா ஒரு 50,000 கொடுத்தாங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 4 lakhs, 4.5 lakhs, 5 lakhs, 10 lakhs, 15 lakhs. So அந்த மாதிரி ரேட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. பட் என்ன பார்த்தீங்கன்னா ரேட் இன்க்ரீஸ் ஆகியிருந்தாலும் பிஸ்னஸ் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக தலைகீழாக மாறி போச்சு. முன்னாடி வந்து லோ இன்வெஸ்ட்மெண்ட், நல்ல ப்ராஃபிட் நிறையா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி ஆகிடுச்சு, ப்ராஃபிட் லாபன்றது வந்து ரொம்ப கம்மியாகி போச்சு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆர்டர்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க, வாங்குறாங்க, போகிறாங்க, வராங்க. ரெண்டு விஷயத்துலேயும் நிறைய குளறுபடிகள் இருக்குது. ரேட் ஒன்று பேசுகிறாங்க, எக்ஸ்போசிங் ரேட் ஒன்று கொடுக்குறாங்க. இப்போ காலையில் பார்த்திங்கன்னா பெட்ரோல் விலையாக இருக்கட்டும், இல்லை பால் விலையாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று ஏறிட்டு போயிட்டே இருக்குது. 6 மாதத்துக்கு ஒரு முறை, 1 இயருக்கு ஒரு முறை, எதை பார்த்தீங்கன்னா எல்லாமே விலை ஏறிட்டு போயிட்டுருக்கு. பட் இந்த பிஸ்னஸ் பொறுத்தவரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் ஆனாலும் வருமானன்றது வந்து ரொம்ப கம்மியாகிட்டே போயிட்டுருக்கு. இப்போ இருக்கிற ட்ரெடிஷ்னல் ஹெச்டின்னு வந்ததுக்கப்புறம் பார்த்தா விஷுவல் கம்யூனிகேஷன் படித்தவங்க, அது ஃபோட்டோகிராஃபிக் படித்தவங்க, இவங்கெல்லாம் மார்க்கெட்டிங்கில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஏதோ செலவுக்கு அவங்களுக்கு அன்றைக்கி ஒரு நாளைக்கு செலவுக்கு வந்தால் போதும், 1000 2000 வந்தால் போதும்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து இது கேண்டிடேட்ன்ற ஒரு கான்செப்ட் வச்சுட்டு மாண்டேஜ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு என்ன பண்ணால் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு செலவுக்கு பணம் வந்தால் போதும் அப்படின்ற கான்செப்டில் வந்துட்டு ரேட்டை உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கஸ்டமர்ஸ்ட்டை வந்து நம்ம ரேட் டிபெண்ட் பண்ண முடியல. ஏன்னா அவங்க அன்றைக்கி ஒரு நாள் செலவுக்கு ஒரு பொழுதுபோக்குக்கு பணமும் வந்தால் போதுன்ற கான்செப்டில் பண்ணிகிட்ருக்காங்க. பட்டு இது இந்த பிஸ்னஸே நம்பி வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட சென்னையில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5000 பேராவது இருப்பாங்க. ஃபோட்டோகிராஃபிக் டீலர் டு டீலர் பண்ணுறவங்க, எக்ஸ்போசிங் பண்ணுறவங்க, ஸ்டுடியோ வச்சு பண்ணுறவங்க, லேப் வச்சு பண்ணுறவங்க, இன்னும் நிறைய 10-15 டெக்னீஷியன் வச்சு பண்ணுறவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயத்தில் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லா வேலையும் ஏற்றுனாலும் இந்த மாதிரி இதுக்குன்னு ஒரு ஸ்டடியான ஒரு ஸ்டெப், ஒரு பேலன்ஸ்டான ஒரு விஷயத்த 6 மாதத்துக்கு ஒரு முறை, ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்போசிங் ரேட் ஏற்றுறதோ, இல்லை கஸ்டமர்கிட்ட ரேட் பேசுகிறத பற்றி அதிகமாக ரேட் கோட் பண்ணுறதோ, இல்லை மாற்றி பண்ணுறதோ, இதெல்லாம் வந்து ரேட்டுக்கு அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஏற்றலாம். பட் ஆனால் இது இப்போ யாரும் ஏற்ற மாட்டேன்ட்டாங்க. காம்படிஷனில் 100 ரூவா 200 ரூவா கம்மி பண்ணால் பரவாயில்ல, 500 1000 கம்மி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஒர்க் பண்ணுறதுக்கும் சரி, நம்ம ஆர்டர் பேசி எடுக்கிறதுக்கும் சரி. எக்ஸ்போசிங்கே கூட ஒரு சிலவங்க வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒருத்தவங்க 2000 பண்ணுறாங்கன்னா ஒரு 10 நாள் ஆர்டர் கொடுத்தா 1500 கொடுத்தா போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு பண்ணுறவங்களும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஒரு பக்கம் தனக்கு தானே ஒரு ஆபத்து உருவாக்குற சூழ்நிலையெல்லாம் பண்ணி வச்சிடுறாங்க.
ரேட், இந்த கஸ்டமர் ரேட், டீலர் ரேட், இது வந்து அட்லீஸ்ட் 1 இயர் ஒன்ஸாவது என்ன ஃபீட்பேக், என்ன அப்டேட்டில் இருக்குதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ரேட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த பிஸ்னஸ் வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா யார் வேணாலும் எடுத்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இதில் இருக்கிற சின்ன சின்ன நுணுக்கங்க வேலை தெரியல. இப்போ கேட்ரிங்காரங்க இருக்கட்டும், இல்லை வேறு எது கச்சேரி பண்ணுறவங்க, மண்டபத்தில் இருக்கிறவங்க, மேனேஜர்ஸ் லிங்க்கு, ஸோ இந்த மாதிரியெல்லாம் லிங்க்கில் சேர்ந்து பண்ணால் கமிஷன் பேஸஸ்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பண்ணி கொடுக்குறது நம்மளால் தான் வச்சுங்களேன். அட்லீஸ்ட் அதுக்காக நல்ல ரேட் பண்ணலாம். அதுவும் ரேட் சரியாக பண்ணுறதில்ல. அதை விட பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் டிவி, எல்இடி இந்த மாதிரியெல்லாம் வந்து இப்போ யாருமே போகல, எல்லாமே நம்ம தொழிலாளிங்க தான், நம்ம கூட இருக்கிறவங்களே போட்டு அதுக்கு தனியாக ஒரு ரேட் கோட் பண்ணும்போது நம்ம கஸ்டமர்கிட்ட ரேட் கோட் பண்ண முடியல. ஏன்னா நம்ம ஒரு 500 1000 லாபம், ஒரு 5000 லாபம் வச்சு பண்ணால் தான் இதை பேஸ் பண்ணி இதை தான் டிபெண்ட், இதுதான் வாழ்க்கை, இதை வச்சு தான் ஃபேமிலியாக ரன் ஆகுதுன்னும் போது அதெல்லாம் பிஸ்னஸ் வச்சு தான் பண்ணி ஆகணும். அதுலேயும் வந்து நம்ம ஆளுங்க தான் பண்ணுறாங்க. இருக்கப்பட்டவங்க, இல்லாதப்பட்டவங்களாம் இருக்கப்பட்டவங்க ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, மண்டபத்தை குத்தகை எடுத்து டிவி எடுத்து போட்டு அது ஒரு பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்காங்க. அது கொஞ்சம் மாற்றலாம், இல்லை நிறுத்திக்கலாம். எல்லாம் ஒரே தொழிலில் இருக்காங்க. இது எல்லாருமே ஒரு தனிநபர் ஒருத்தர் இருக்கப்பட்டவர்னும் போது இப்போ இதில் இருக்கப்பட்டவங்க 10 பேர், இல்லாதப்பட்டவங்க 100 பேர், அவங்களுக்காக இது விட்டு கொடுக்கலாம் அவங்க. ஏன்னா இவங்க எடுத்து அவங்ககிட்ட தான் கொடுக்க போகிறாங்க. டிவியாக இருந்தாலும் இவங்க டைரெக்டாக பண்ணும்போது அவங்களுக்கு வர ஒரு 500 1000 லாபம்ன்றது வந்து அவங்கள பாதிக்குது. இது அது கொஞ்சம் மாற்றிக்கலாம். இந்த டிவி வச்சுருக்கவங்க, மண்டபத்தில் போடுறவங்க கொஞ்சம் யோசிக்கலாம். இந்த கேட்ரிங்காரங்கிட்ட நீங்கள் ஆர்டர் எடுத்து பண்ணுறாங்க பல பேர், அது நல்ல ரேட் பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்லை. பட் நீங்கள் பண்ணுங்கள், ஒரு நல்ல ரேட்டாக எடுத்து பண்ணுங்கள். ஏன்னா வேலை தெரியாத ஒருத்தன் உங்களை வச்சு 15,000 சம்பாதிக்கிறான். நீங்கள் ஒரு 10-15 வருஷமாக இதே ஃபீல்டிலேருந்து கஷ்டப்பட்டு எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டு ஒரு நல்ல வேலையை அவங்களுக்கு வேலை போகிற மாதிரி தான் பண்ணுறீங்க. நம்ம ஃபீல்டுக்குள்ளே பண்ணுறது வேறு விஷயம். வேலையே தெரியாத ஒருத்தனுக்கு வந்து இதுதான் வேலை அப்படின்ற மாதிரி அவனுக்கு சொல்லிக் கொடுத்து அவன் கஷ்டப்படாமல் சம்பாதிக்க கற்றுக்கிட்டான். நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு இருக்கான், ஆனால் அவனை மறுபடியும் சம்பாதிக்க முடியல. ஸோ இது கொஞ்சம் பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா கேசட் VHSன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் DV SDன்ற ஃபார்மேட்டில் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அட்வான்ஸ் நச்சுன்னு ஹெச்டின்ற ஒரு கான்செப்ட் வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே ஃபைல் சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. அதை பேக்கப் ரொம்ப நாள் கூட எடுத்து வச்சிக்க முடியாது. மேக்ஸிமம் 15 days to maximum ஒரு 15 to 1 மந்த்க்குள்ளே அதை வேணால் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே போச்சுன்னா எடுத்தவங்க அதை பேக்கப் வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஃபைல் சைஸ் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணி கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் மாற்றிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் ஆர்டர் கொடுக்கறதோட சரி, அதை வாங்குறதோடும் கிடையாது. கஸ்டமர் ரேட் 5,000 20,000 பண்ணிவிட்டு அவங்க வாங்கி செலவு பண்ணிடுறது. எக்ஸ்போசிங் போகிறாங்கன்னா என்ன ரொம்ப கஷ்டமான நிலைமை ஆகிடுது. இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இது கூட கொஞ்சம் மாற்றிக்கலாம். நம்ம இப்போ கஸ்டமர்கிட்ட டேரெக்ட் கஸ்டமர் ஓன் ஆர்டரும் எடுக்கிறேன், நான் எக்ஸ்போசிங் பண்ணிகிட்ருக்கேன். பட் இந்த டைமிங் இப்போ ஒரு ஆஃபீஸ்ன்னு போனால் ஒரு 10 மணிக்கு போனால் 5 மணின்றது வந்து ஒரு டைமிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா ஆஃபீஸ் ஒர்க் பண்ண மாட்டாங்க, வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி இந்த நம்மளுடைய பிஸ்னஸ்லேயும் கொஞ்சம் டைமிங்கிறது ஃபாலோ பண்ண முடியாத விஷயந்தான். பட் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் நீட்னஸாக பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு பர்டிகுலர் டைம் ஒரு 5-6 மணிக்கு பத்திரிக்கையில் 7 மணிக்கு போட்டிருக்காங்கன்னா நம்ம ஒரு half an hour to 1 hour பிஃபோராக வரலாம். ஒரு 11 o'clockன்றது ஓகே, அதுக்கு மேலே போச்சுன்னா ஜாஸ்தி ஆகிடுது. நம்ம கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பேசிக்கலாம். ஒரு பார்ட்டி பிஃபோராகவே ரெடி பண்ண சொல்லலாம் அவங்கள, ரெடியாக இருங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடின்ட்டு. க்ளோஸ்அப் ஷார்ட்ஸ் எடுக்கிறதுனாலும் முன்னாடியே எடுத்துக்கலாம். ஆஃப்டர் that 10-11 மணிக்கெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டா தான் நம்ம திரும்ப மார்னிங் 5 மணிக்கு 6 மணிக்கு எழுந்திரிச்சு திரும்ப டைம் ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் தூங்கி எழுந்திரிச்சு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த டைமிங் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஒரு இதுதான் டைமிங் அப்படின்றத கொஞ்சம் கஸ்டமர்கிட்ட நம்மளே, ஏன்னா ஒரு கச்சேரிக்காரன்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு 7 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா 10 மணிக்கு வந்தாங்க பார்த்தாங்க, நீங்கள் வர்றீங்களோ கேட்குறீங்களோ இல்லையோ 10 மணிக்கு முடிச்சுட்டு பேக் பண்ணிட்டு போய்டுவாங்க. பட் நமக்கு டைமிங்கே இல்லை, ஓ இதுதான் டைமிங் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனே இல்லை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமர் கொஞ்சம் பார்த்து ஃப்யூச்சரில் கொஞ்சம் மோட்டிவ் பண்ணி ஒரு டைமிங்க்கு கஸ்டமரை கொண்டு வந்து நிறுத்தலாம். கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இப்போ ட்ரை பண்ணால் தான் அட்லீஸ்ட் ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைமிங்கிறது வந்து கொஞ்சம் கஸ்டமரை கீப்பப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஐயர் வந்தார்னா 6, 7:30 முகூர்த்தத்துக்கு 5:45க்கு வந்தார்னா 7:30 மணிக்கு எந்திரிச்சு போயிடுவார், 7:45ன்றது. ஸோ அவங்களுக்கு வந்து கொடுக்குற இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம ஃபோட்டோகிராஃபின்னு இதை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுது. அதை கொஞ்சம் எல்லா ஃபோட்டோகிராஃபருமே கொஞ்சம் இதை கரெக்டாக நீட்டாக டைமிங் கொஞ்சம் கஸ்டமரோட கீப்பப் பண்ணி ஃபாலோ பண்ண ஆரம்பித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில மைனஸ் இருக்குது. பாக்கு போட்டுன்னு ஃபோட்டோ எடுக்கிறது, இல்லை தம்மை போயிட்டு கேப்பில் 10 நிமிஷத்துக்கு ஒரு போய் தம் அடிச்சுட்டு வர்றது, இல்லை பார்ட்டிக்கிட்டேயோ இல்லை வந்தவங்கிட்டேயோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ தண்ணின்ற ஒரு கான்செப்ட். இதெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது இல்லை ஒர்க் பண்ணும்போது அவாய்ட் பண்ணிக்கலாம். அவன் வீக்லி ஒன்ஸ் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ நீங்கள் வந்து நீங்கள் எங்கே வேணாலும் போய் யூஸ் பண்ணிக்கலாம், வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் பிஸ்னஸ்னு வரும்போது ஒர்க்குன்னு வரும்போது இதை கொஞ்சம் மாற்றிங்கன்னா ஒரு நீட்னஸ் கிடைக்கும். நம்ம கஸ்டமர்கிட்டே நம்ம பேசும்போதும் பழகும்போதும் அவங்ககிட்டே நம்மக்கிட்ட வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். நம்ம போகிற அந்த அட்மாஸ்பியர் அந்த நீட்னஸ் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பு மரியாதை மாறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. அதெல்லாம் பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக நம்ம வந்து ஒரு சில விஷயத்தை மாற்றி பண்ணலாம். இப்போ இந்த டைமிங் பார்த்திங்கன்னா ஓன் ஆர்டர் பண்ணுறவங்க வந்து அவங்களுடைய டைரக்ட் கஸ்டமர்ன்றதுனால அவங்க அட்ஜஸ்ட் பண்ணலாம். 10 மணிலேருந்து 11 மணியோ 11 மணி 12 மணின்றது வந்து, ஏன்னா அவங்க வந்து லாபத்தில் இப்போ வர எக்ஸ்போசிங் பண்ணுறது வந்து லாபத்தை பங்கு கிடையாதுல்ல, வேலை செய்கிற காசுக்கு தானே அவங்களுக்கு கூலி கொடுக்குறாங்க. அதனால் கரெக்டான டைமிங் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே போச்சுன்னா அவங்களுக்கு அட்லீஸ்ட் 10 மணி 11 மணி தாங்க, அதுக்கு மேலே போச்சுன்னா 1000 ரூபாங்க, 500 ரூபா அவங்கள்ட்ட கஸ்டமர்கிட்ட டிபெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்துலாம். இல்லை இவங்களை வந்து கரெக்டாக நீங்கள் 10 11 மணிக்கு நீங்கள் வந்து வீடியோ கூட அனுப்பிச்சிடலாம், நீங்கள் ஃபோட்டோ கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஆர்டர் வந்து நீங்கள் டேரெக்டாக பேசணும் போகிறதுல வரதுனால உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. வர எக்ஸ்போசிங் வரவங்களுக்கு ஒரு டைமிங்னு ஒன்று வந்து வச்சு பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் எல்லாருமே எல்லா ஃபோட்டோகிராஃபரும் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மண்டபத்தில் டிவி போடுறதை பற்றி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா எனக்கும் அந்த மாதிரி நான் பாதிக்கப்பட்டேன். ஒரு கஸ்டமர்கிட்ட நான் ரெகுலராக வந்து ஒரு 2 வீடியோ 2 ஃபோட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் இல்லை ஜென்ரலாக எல்லோரும் பண்ணுற ரேட் தான் ஒரு 25,000 ருபீஸ் நான் அவங்களுக்கு பண்ணுவேன் ரெகுலராக. அவங்க வீட்லேயே ஒரு 3-4 கல்யாணம் எடுத்துட்டேன். கடைசியாக மண்டபத்தில் டிவி போட்டுட்டாங்க. ஒரு டிவிக்கு வந்து 500 ரூபா அப்படின்ற ரேட்டுக்கு சார்ஜ் 500 ருபீஸ்ன்னு சார்ஜ் பண்ணி ஒரு 4 டிவி போட்டாங்க.
பட் நான் பார்த்தீங்கன்னா ஒரு டிவிக்கு வந்து 1500 ருபீஸ் போட்டிருக்கேன். இதனால் இது 1000 ஒரு டிவிக்கு ப்ராஃபிட்டா அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. ரெண்டு டிவிக்கு 2000 ரூபா ஒரு நாளைக்கு போகணும். ஒரு கல்யாணம் எடுத்தால் ஒரு 4000 ரூபான்றது ப்ராஃபிட்டு. அதை வச்சு தான் நான் ஃபேமிலி ரன் பண்ண முடியும். ஸோ அதுக்கு போய்ட்டு ப்ராஃபிட் போடலாம் எப்படி அது? ஆனால் பட் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ரேட் போட்டதுனால ஆச்சுன்னா கஸ்டமர் என்கிட்ட ரேட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிவிக்கு என்ன ரேட் பண்ணுறீங்க, கேமராவுக்கு என்ன ரேட் பண்ணுறீங்க, மிக்சிங்னா என்ன ரேட் பண்ணுறீங்கன்னு தனித்தனியாக கேட்க ஆரம்பிச்சுட்டு, டிவி எனக்கு வேணாங்க, நீங்கள் வந்து கேமரா மட்டும் மிக்சிங் மட்டும் பண்ணி கொடுத்துருங்க, டிவி மண்டபத்திலே இருக்குது நீங்கள் கொடுத்துருங்கன்றாங்க. எனக்கு வர ஒரு 4000 3000ன்றது ப்ராஃபிட்டே அந்த டிவியெல்லாம் போட்டு பண்ணும்போது அந்த ப்ராஃபிட்டும் மண்டபத்தை யாருமே இல்லை, நம்மளால தான் டிவி போட்டுருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு ஏதோ சொற்ப லாபத்துக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு நான் வந்து வேலை செஞ்சுட்டு போகிற நிலமையாக இருக்குது. அஃப்கோர்ஸ் என்கிட்ட கேமரா இல்லைன்னு வச்சுங்களேன், கேமரா இல்லை, ஒரு ஆர்டர் எடுத்து வெளியே எடுத்து பண்ணுறேன், ஒரு 5000 கம்மி பண்ணிட்டாங்கன்னா அந்த 5000 4000 தான் எனக்கு ப்ராஃபிட். அந்த ப்ராஃபிட் எனக்கு இல்லை, அதுவும் வந்து அவங்களே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் நான் எதுக்கு அந்த தொழில் பண்ணணும்? எனக்கு பிஸ்னஸே. ஏன்னா சாதாரண கல் தூக்குற செங்கல் தூக்குற அந்த சித்தாலே வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 600 ரூபாயிலேருந்து 700 ரூபா சம்பளம் வாங்குறாங்க. ஒரு 4 லட்ச ரூபா ஒரு கேமரா போட்டு போய்ட்டு ஷூட் பண்ணி எடுத்து போகிறேன் வரேன், ஒரு பிஸ்னஸ் ப்ராஃபிட் இல்லைன்னா எப்படிங்க பார்க்கலாம். அது கொஞ்சம் நம்ம ஆளுங்க தான் பண்ணுறாங்க. அதை தயவுசெய்து மாற்றிங்க. இந்த மண்டபத்தில் டிவி போடுறது, எல்இடி போடுறதை மாற்றிக்கிங்க. இந்த டிவி இந்த மிக்சிங்னு வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட பேசும்போது தெளிவாக பேசணும். மண்டபத்தில் டிவி போடுறாங்க இல்லை அது வேறு விஷயம், வித் ரெண்டு டிவியோட தாங்க பண்ணுவேன் அப்படின்னு கஸ்டமர்கிட்ட வந்து அவங்க போட்டாலும் போகலாம், நாங்கள் ரெண்டு டிவி வச்சு தாங்க பண்ணுவேன், இது ஓகேனா கொடுங்க, இல்லைன்னா வெறும் கேமரா வச்சு எடுத்துங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பேசி எடுத்துருங்க ஆர்டரு. ஏன்னா அப்போ தான் வந்து ஏன்னா மிக்சிங் பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மிக்சிங் கொடுத்தா அவங்களுக்கு டிவி போடுறதுனால தான் அவங்களுக்கும் ஒரு சம் அமௌண்ட் ப்ராஃபிட்டாக கிடைக்குது. அவங்க அது கிடைக்கலன்னும் போது அவங்களும் யோசிக்கிறாங்க. ஒரு ஆள் போட்டு ஒரு மிக்சிங் யூனிட் தூக்கிட்டு வந்து மண்டபத்தில் இருந்து வச்சு ஒர்க் பண்ணும்போது ப்ராஃபிட்ன்றது வந்து அவங்களும் அதை பேஸ் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் மிக்சிங்னு எடுத்துட்டாலே அட்லீஸ்ட் ரெண்டு டிவிங்க, ரெண்டு டிவியோட தாங்க வருன்றதை வந்து நீங்கள் கேட்டாலும் கேட்கலாம், அதுக்கு சேர்த்து சார்ஜ் போட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம கஷ்டமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலவங்க மண்டபத்தில் டிவி போட்டிருக்காங்க, அவங்க வேறு கான்செப்ட். பட் மிக்சிங்னு எடுத்துகிட்டு போய் பண்ணும்போது இந்த ஒரு ப்ராப்ளம் வருது. நிறைய பேர் மிக்சிங் பண்ணுறதுக்கு கூட யோசிக்கிறாங்க, அவாய்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஆர்டர் கொடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாருமே கஸ்டமர்கிட்ட பேசும்போது மிக்சிங் பேசும்போதே ரெண்டு டிவின்ற கான்செப்டில் பேசுங்க, அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு மண்டபத்தில் டிவி இருக்கா, ஓகே ஃபைன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மிக்சிங்கோ இல்லை சிங்கிள் கவரேஜோ வச்சுங்களேன், ஒரு செக்ஷன் வந்து எடுக்கிறோன்னா இது அவுட் கொடுத்தா இவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு சம் அமௌண்ட் ஒரு 500 to 1000 rupees ஸ்ட்ரிக்டாக வாங்கிடுங்க. இல்லைனா அவுட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிடுங்க. இல்லை அவுட் ஃபெசிலிட்டி என்கிட்ட இல்லைன்னு கூட சொல்லுங்கள். ஏன்னா இவங்க வந்து ஈஸியாக டிவி போட்டுருவாங்க. நான் ஒரு கேமராமேன் வந்து அதை ரிலே ஒயரை கட்டிட்டு அதை ஷோல்டரில் போட்டுன்னு கூட இவங்க கூட இதெல்லாம் சேர்த்து இழுத்துட்டு போயிட்டு வந்துட்டு எடுத்துகிட்டு இருக்கணும். இது கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா ஹெச்டி வந்ததுக்கப்புறம் யாருமே லைட் கூட போகிறதில்ல, இருக்கிற லைட்டில் தான் எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த கேபிளை கட்டிட்டு இதுக்கு ஒரு இழுத்துட்டு போகிறதுக்கு ஒரு ஆள் வச்சுட்டு இழுத்துட்டு போய்ட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அட்லீஸ்ட் அதுக்காக ஒரு 500 ரூபா கொடுக்கலாம். ஏன்னா கூட ஒரு அசிஸ்டன்ட் ஒரு கூட்டின்னு வராங்களா, அவங்களுக்காக ஒரு 500 ரூபா கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து ஸ்ட்ரிக்ட் ஆகிடுங்க. மிக்சிங்காக இருந்தாலும் சரி, இல்லை சிங்கிள் கவரேஜாக இருந்தாலும் சரி, ஜென்ரலாக கேமரா வாங்கினா கொஞ்சம் வித் பில்லை வாங்க ட்ரை பண்ணுங்கள், வித்தவுட் பில் வாங்காதீங்க. வித் பில்லோட வாங்கினா சேஃப் தான் நமக்கு எல்லாமே. நம்ம இன்சூரன்ஸ் கூட க்ளைம் பண்ணலாம். இப்போ ஃபெசிலிட்டி இருக்குது, அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க.
பில் வாங்கினீங்கன்னா சீரியல் நம்பர் கேமராவில் இருக்கட்டும், பேட்டரியாக இருக்கட்டும், இல்லை கார்டாக இருக்கட்டும், நம்பர்ஸ் நோட் பண்ணி வைங்க. மண்டபம்னு போகும்போது ஏன்னா நம்ம இருக்கிற அவ்வளோ பெரிய டென்ஷன் நடுவில் நம்ம பேக்கையும் நம்ம பொருளையும் கொஞ்சம், ஏன்னா முன்னெல்லாம் ரேட் கம்மி 5000 10,000, பட் இப்போ பார்த்தீங்கன்னா 50,000. ஒரு கார்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5000 8000 10,000 15,000 அந்த மாதிரி ஆகிடுது. ஸோ கொஞ்சம் சேஃபாக பார்த்துங்க, சேஃபாக வச்சுக்கிங்க. மண்டபம்னு போயிட்டா புதிய கலைஞர்கள் அல்லது புதுசாக கற்றுக்கிட்டு வரவங்க, இல்லை அரைக்குறையாக கற்றுட்டு வரவங்க எப்படி வேணாலும் வச்சுங்க, நல்லா டேலண்டடாக வரவங்க கூட புதுசாக, ஏன்னா பிஸ்னஸ் அப்டேட் ஆகிட்டு இருக்கும், வந்துகிட்டே தான் இருப்பாங்க. ரேட்டை தயவுசெய்து உடைக்காதீங்க. சரி இந்த டேட்டில் ஃப்ரீயாக இருக்குமே பரவாயில்ல, ஆர்டர் எப்படியா எடுத்துலான்னு சொல்லிட்டு தயவுசெய்து ரேட்டெல்லாம் உடைக்காதீங்க. இதை தான் நம்பி குடும்பம் நடத்துகிறவங்க நிறைய ஃபேமிலி இருக்காங்க சென்னையில் விட ஆல் ஓவர் இந்தியான்னு கூட சொல்லலாம். அதனால் தயவுசெய்து ரேட்டை உடைக்காதீங்க, நல்ல ரேட் பண்ணுங்கள். நான் கவர்மெண்ட் ஸ்டாஃபு, ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, இன்னும் ரயில்வே ஸ்டாஃப்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இபி ஸ்டாஃப் நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வேணும் மேபி இதுக்கு முன்னாடி அவங்க பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஒரு அரசாங்க வேலை கிடச்சிடுச்சு, அவங்களுக்கும் நல்ல ஊதியம், ஒரு 20,000 25,000ன்றது ஊதியம், ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் பென்ஷன், ரிட்டையர்ட் ஆகும்போது அமௌண்ட், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய தேவைக்காக ஒரு 1000 2000 லாபம் வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா மாதம் 25,000 சம்பளம் வந்துட்டு அது போகுது, அடிஷ்னல் தான் அவங்களுக்கு. பட் நான் அந்த 20,000 15,000ன்றது வந்து இந்த பிஸ்னஸ் தான் நம்பிட்டு இருக்கேன். இதில் தான் எல்லாமே ஃபோட்டோகிராஃபி ஆகட்டும், வீடியோ ஆகட்டும், எல்லாமே இதில் தான் பண்ணி இதில் தான் நான் வந்து ஃபேமிலி ரன் பண்ணோம். ஸோ தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்ததுன்னா கூட அட்லீஸ்ட் பண்ணாதங்க, இல்லை பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ரேட்டாவது பண்ணுங்கள். ஏன்னா இதை தொழிலாக நம்பி இருக்கிறோம் நாங்கள். நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு வருமானம் இருக்குது, அதையும் மீறி வந்து இது எங்கள் சோத்தில் மண்ணை வாரி போடுற மாதிரி தான் இருக்குது. நாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் நீங்கள் மண் அள்ளி போடுற மாதிரி தான் இருக்குது. சங்கம் சிவிபிஏ சங்கம் ஆரம்பித்து கூட பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு 14 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க கூட என்ன சொன்னாங்கன்னா, இந்த அரசு ஊழியரை வந்து இது பண்ணக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தோடையும் சில இதில் நடக்கிற மைனஸ் ப்ளஸ்ஸை வந்து மாற்றி அமைக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோடு தான் ஆரம்பித்து இது வரைக்கும் எதுவும் பெருசாக சக்ஸஸ் பண்ண முடியல. இதுக்கு ஒரே காரணம் வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸ் வீடியோகிராஃபர்ஸ் யாருமே ஒத்துமை இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. கொஞ்சம் ஒத்துமையாக இருந்தால் நிறைய விஷயத்த மாற்றலாம், நம்ம பிஸ்னஸ் இன்னும் டெவலப் பண்ணலாம். ஸோ எல்லோரும் ஒன்றா இருந்து ஒத்துமையாக இருந்து வர பிரச்சனை எல்லாத்தையுமே என்ன ப்ராப்ளம் அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் எல்லாம் ஒத்துமையாக இருந்து அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாலே நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்த்துடலாம் இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் எல்லாருமே தயவுசெய்து ஒத்துமையாக இருந்து பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்கும் இல்லை இது அழியாமல் இருக்கிறதுக்கும் பார்த்துக்குங்க. ரொம்ப நேரம் என்னுடைய கருத்துக்களை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதை நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப thanks.